Hey guys, welcome back Kadal Kanni. பல நாள் கழித்து உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வீடியோலாம் பார்த்து சிரிச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போகலாம். கணவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க சொன்னா அது என்ன அடியில போயிட்டு கிள்றது? எங்க ஊருக்கே ஒரே ஒரு கேமரா தாங்க. அதிகாலை 3 மணிக்கு கல்யாணம் வச்சா என்ன ஆகும்? இதுதான் ஆகும். அது வீட்டுல மாவு உருண்டை உருட்டி இருப்பாங்க போல, அதை உடைக்க தான் கஷ்டப்பட்டு நான் வேணா ஜேசிபி கூட்டின்னு வரட்டுங்களா? அப்படி மண்டையில கோழி மண்டை மாதிரி கலர் அடிச்சுன்னு போயிட்டு பாட்டி முன்னாடி நிக்க.
சாத்தான.
எனக்கு தெரிஞ்சு ட்ராஷ்ல போட வேண்டிய வீடியோ தூக்கி ரீல்ஸ்ல போட்டாருன்னு நினைக்கிறேங்க. நைட்டு 11:30 மணிக்கு பனி காலத்துல லைட்டெல்லாம் டிஜே போட்டு ஆடுதுங்க. பூரி வேணாம், சப்பாத்தி தான் சாப்பிடுவோன்னா அப்புறம் போட்ட பூரி என்னங்க பண்றது? அதை சப்பாத்தியா மாத்திட்டாங்க. 3 கிலோமீட்டருக்கு அண்ணாண்டையில இருந்து ஓடி வந்து பந்து போறது கூட பிரச்சனை இல்லை, அதை பக்கத்து மலையில தூக்கில போடுறாரு. நீங்க என்ன பாட்டு கொடுத்தாலும் அதை நாங்க மியூசிக்கா மாத்தி கொடுத்துருவோம். லவ்வர்ஸ் டேக்கு இப்படி ஒரு பொக்கேவை கொடுங்க, தும்பலோட காதல் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. கப்புள் போஸ்னா இந்த மாதிரி எடுக்கணுங்க. கடைசியில் என்ன ஆச்சோ தெரியல. நீங்க சாதா புளிய பார்த்துருப்பீங்க, ஷர்ட் போட்ட புளிய பார்த்துருக்கிறீங்களா?
சீரும் புலியை பார்த்தேன் சிரிக்க.
அருமையான போட்டோகிராஃபர் கல்யாணத்துக்கு கூட்டம் என்ன தெரியுமா, அவங்க ரூம் போட்டு யோசிப்பாங்களோ அதெல்லாம். அட்ரஸ் எங்கன்னு கேட்க என் வாழ்க்கையில வந்தவர் திடீர்னு இப்படி மாறிட்டாரு.
ಇದೆಯಲ್ಲ, ಅಲ್ಲಿಂದ ರೈಟ್ ಹೋಗಿ.
எங்க எங்கேயோ விளாக் எடுத்து கடைசியில ஸ்டேஷனுக்கும் போயிட்டீங்களாக்கா? சட்டையை ஆர்டர் பண்ணா ஜவுதால கவரை கொடுத்து அமைச்சிருக்கிறீங்க நீங்க. எடிட்டர் அப்படியே தத்ரூபமா செதுக்கி வச்சிருக்கிறாருங்க. எங்க கிட்ட எதுவும் வராதீங்க சார், அந்த நெய் கம்பெனி போர்டு தான் சரி கிடையாது. விவேகானந்த தெரு துபாய் குறுக்கு சந்தா உண்மையாலுமே இருக்குதா? நம்ம வயசுல இருக்கிற எல்லாருக்கும் கல்யாணம் நடக்குது, நம்ம இங்க பட்டர் சிக்கன் கிரேவி சாப்பிட்டுக்கிறோம்.
இருப்பது ஒரு லைஃப் அடிச்சு கச்ச.
ஏங்க என்னங்க ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்கு பெட்ஷீட்லாம் இருந்து ஆடுது. அங்க பெண்கள் எல்லாரும் தக்கா ஃபார் மேட்ச் நடத்தினுக்கிறாங்க, ஆண்கள் எங்கே? சுத்து வட்டாரத்துல இருக்கிற 3 கிலோமீட்டருக்கு சேர்த்து லைட்டு போடுறாருங்க அவரு.
அவங்களால எத்தனை குடும்பம் தெரியுமா வாழ்ந்துகிட்டு இருக்குது. தன்னுடைய பவுலிங் திறமையை காட்டுறேன்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி காட்டினாரு. மாப்பிள்ளை வீடு அந்த பக்கம், பொண்ணு வீடு இந்த பக்கம். மொட்டை மாடி காதலா இருக்குமோ? கல்யாணத்துக்கு ஒரு கேமராமேனை கூட்டா பரவாயில்ல, அந்த கல்யாணத்துக்கு ஸ்டூடியோவுக்கு ஒரு கேமராமேனை கூட்டின்னு வந்திருக்கிறாங்க. கடைசியில 90s 70s 80s கிட்ஸ்லாம் சேர்ந்து இந்த பாட்டை தான் பாடணும் போல.
ஏழு கழுத வயசாச்சு, நரமுடியும் வந்தாச்சு.
இந்த தொப்பையை வச்சு என்ன யூஸ்ன்னு கேக்குறீங்க. எத்தனை ட்ரெயின்ல தெரியுமா ஃப்ரீயா உட்காந்து போயிருக்கிறேன். குத்து பாட்டா போட்டா தானே ஆடுவாங்க, நல்லா மெலடியா போட்டு விட.
கண்கள் இரண்டால் உன் கண்கள்
ஏங்க நான் இவர் முகத்துல ஒரு குட்டி கடைக்காரனாச்சு பாக்குறேங்க. அலை கடல் என திரண்டு ஆர்ப்பாட்டமே இல்லாமல் கல்யாண மண்டபத்திற்கு வந்திருக்கும். வேலைன்னு வந்துட்டு அவர் ஒரு மிஷினாவே மாறிடுவாரு. ஏன் மாப்பிள்ளை ரொம்ப டெரரா பாக்குறாரு? அழகா வர வைக்கணும்னு அவ்வளவு கஷ்டப்பட்டவர் கடைசியில கடுப்பாயிட்டாரு. இப்படி தொங்க விடுங்க சார், 4 ஆரஞ்சு பழம் சாத்துக்குடின்னு. சப்பாத்தி மாவை நல்லா உருட்டிட்டேன்னு கொண்டு போய் காட்டினது ஒரு குத்தமா? வீடு கிரக பிரதேச விழா, டிஜே ஆலன் வாக்கர் கான்சர்ட் நடக்குது. நாயை நடக்க வைக்கிறதுக்கு ஒரு வேலையாங்க, அதுவும் ஷிஃப்ட் கணக்குல 5000 சம்பளத்தோட. ரொம்ப டெரரான குடும்பமா இருக்குமோ? ஒன்னு ரெஜிஸ்ட்ரேஷன் எழுதுங்க, இல்ல ரெண்டுத்தையும் பிரிச்சு எழுதுங்க. ஆன்லைன் பர்த்தா. இப்ப என்ன ஆட்டோ பைலட் மோட விட்டனா தானா வீடு போய் சேர்ந்துரும். அந்த பக்கத்துல இருக்கிற தம்பி பொம்மை அவ்வளவு தத்ரூபமா இருக்குதுங்க. என் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வர அதை சரி பண்ண இன்னொரு பிரச்சனைக்குள்ள போவேன்னு கடைசியில என்ன ஆட்டன்றீங்க சார்? பாட்டு முடிஞ்சு 10 மணி நேரம் கழிச்சு கூட ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. தேசிய கீதம் போட்டோடனே தரையில நின்னவங்க விஷயம் கிடையாது, அங்க ஒருத்தர் நின்னாரு பாருங்க. சார் நல்லா அருமையா போறீங்க, ஏன் பேண்ட்டை முடி நோக்கி போட்டுன்னு போறீங்க?
રોયલ સ્ટાઇલ ને રોયલ પર્સનાલિટી.
இப்படி ரீல் செய்தா வருங்காலத்துல எப்படி இருப்பாங்கிறத எடிட்டர் காமிச்சிட்டார்.
ஐயோ இவங்கள பயங்கரமான ஆளாச்சே, இந்த பக்கம் போன வச்சுட்டு அந்த பக்கம் பாடுவாங்களே. ஏன் டயலாக் எழுத உங்களுக்கு வேற இடம் கிடைக்கலையாப்பா? ஃபங்க்ஷன் முடியிற வரைக்கும் வாசனை வருது உங்க மேல. அப்படி என்ன பர்ஃபியூம் யூஸ் பண்ணீங்க? காதல்ல விழுந்தா இந்த செவிட்டு பயலுக்கு காதே கேட்காதே. ஓ, அப்ப டான்ஸ் மாஸ்டர்லாம் இப்படிதான் சொல்லி தருவீங்களோ?
Half turn, full stop, कंधा कमर मुर्गा मुर्गा, फुल स्पिन, पौ पौ।
ஏங்க லஞ்சு கொண்டு வரது தப்பு இல்லைங்க, அதுக்குன்னு கண்ணாடி வைக்கிற பாக்ஸ் இல்லையா? நடனத்து மேல ஆர்வம் கொண்ட எலும்பு கூடு போலையே. துணி காய போட்டு வானா போகாம டிவியில வந்து வந்து ஆட அங்க ஊட்டிட்டு இங்க ஊட்டுவாங்கன்னு வாயை திறந்துன்னு இருந்தாங்க.
Let me sing a kutti story, pay attention, listen to me.
ரொம்ப டெரர் அவரு. யார் அவரா? அங்க பக்கத்துல பாரு அவங்க ஒய்ஃபுக்கு எப்படி எல்லாம் ஊட்டுறாரு. ஆனா நீ நிம்மதியே தூங்குனது ஒரு குத்தமா? அவங்களோட குடும்பத்துல அவங்களோட உழைப்பு அவ்வளவு இருக்குது. அப்படி பாட்டு கேட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது இப்படி ஆகி போச்சு. என்ன விதமான டான்ஸுங்க இதெல்லாம்? அங்க மாப்பிள்ளை போன கூட கண்ட்ரோல் பண்ணிடலாம், அவரு கண்ட்ரோல் பண்ண முடியலங்க. ஒரு பார்வை என்னைய பார்த்தாங்க பாருங்க. இனிமே இங்கிலீஷ்ல தான் பேசணும், 4 பேருக்குள்ள சட்டம் கொண்டு வந்துட்டாங்க.
ஹோட்டல்.
எடிட்டிங் டுட்டோரியல் யாருக்கு வேணாலும் லைன்ல வந்து நிக்கணும். அங்க இருக்கிற எல்லா கேர்ள்ஸும் என்கிட்ட பேசினாங்க தெரியுமா?
என்ன பேசு? சாம்பார் ஊத்த சொல்லிச்சு.
இவரு ப்ரொபோஸ் பண்ணலான்ட்டு ரிங்கு வாங்கிட்டு போவா, அந்த பொண்ணுக்கு இன்னொருத்தர் வந்து ப்ரொபோஸ் பண்ணா இந்த ரிங்கை வீணாக்க வேணாம்னு சொல்லிட்டு இன்னொரு கப்பல் கிட்ட ப்ரொபோஸ் பண்றவகிட்ட கொடுக்க போவா. இது வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. என்ன ஸ்டிக்கர் அனுப்புறாங்களோ அதுக்கேற்ற வாய்ஸ் கொடுக்கணும்.
ஓ.
தாலி கட்டிட்டு வந்து மாப்பிள்ளை உட்காரத்துக்குள்ள ஃப்ரேம் ரெடி ஆயிருச்சுங்க. ஏமா அவருக்கு கண்ணன் குடும்பத்தை பாக்குறதுலாமாமா வேலை?
அடியோடு ஒழிவார்களாக ஆண்டவரே, ஆண்டவரே, கண்ணனும் கண்ணன் பொண்டாட்டியும் அடியோடு.
பல டிகிரி முடிச்சுட்டு வந்து ஆர்டிஸ்டா பெயிண்ட் பண்ண
படிச்சு ஏசி ரூம்ல உட்காந்து நோவாத சம்பளம் வாங்க வேண்டி பார்த்தா பேஷனு சட்டின்னு சொல்லிக்கிட்டு பெயிண்ட் அடிச்சு நடக்குதுங்க.
அருமையான மொபைல் போனுங்க. பேக் கேமரால இருந்து ஃப்ரண்ட் கேமரா மாத்துனீங்கன்னு வைங்க, அது தன்னோட மூக்கு காது வழியில என்ன பூந்து வந்துடும்ல, அதை பாதுகாப்பா இருக்காரு. ஏன்னா ஒரு பெரிய மனுஷன் செய்யற வேலையானதெல்லாம். இப்பதான் தெரியுது 1/4 கிலோ உருளைக்கிழங்கு பொரிக்கிறதுக்கு ஏன் 4 கிலோ ஆகுதுன்னு. வீடியோட கடைசி வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.